நான் யாருக்குரியா அப்படி என்றார் நான் சிங்கள மக்களிடம் எதிரி தமிழ் மக்களிடம் எதிரி இதுக்கு பின்னால இருக்க நிகழ்ச்சி நீரல் என்ன கிட்டத்தட்ட அஞ்சூறு பேர் சிங்கக்கோடியோடு வந்தவங்களுடைய காரியாலயத்தை தாக்கினார்கள் அப்பொழுது ஏன் தயாசிரீஜேசர கலக்கேள அப்பொழுது ஏன் சாமர சம்பத் கலைக்கையில் அப்பொழுது ஏன் இந்த அம்பிகா சத்நாதன் கதக்கேயில ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரை அரசியல்ல இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்ச பேர் நினைக்கிறார்கள் அதே போல எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நிற்கிறார்கள் பழிவாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு பதவியை தாங்கள் பிடித்துக் கொள்ள நினைக்கிறார்கள் தங்களுடைய அனுமதியோடு நான் பதிவு செய்கிறேன் தயாஸ்ரீ ஜெயசகர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதி ஊடகங்களுக்கு வெளியிலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார் அரசமைப்பு சபையில் ஆளுந்தரப்பு ஸ்ரீகரன் எம்பியை பயன்படுத்துகிறது இலங்கை தமிழரசு கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார் இதனை கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழ் எம்பி நடாத்துகின்ற தமிழ் சிலோன் என்கின்ற இணையதளத்திலே இந்த செய்தி வெளிவந்திருந்தது கிளிநொச்சியினுடைய பல இடங்களிலே மக்கள் வசிப்பதற்கு இடமில்லை ஆனால் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணிகளை ஸ்ரீதரன் தன்னகப்படுத்தி வைத்திருக்கிறார் எழுபது மில்லியன் கிட்டத்தட்ட ஏழு கோடி ரூபாய் நிதியை ஸ்ரீதரன் தன்னுடைய பெயரிலும் மகன் பெயரிலும் வங்கியிலே வைப்பு செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நேற்று இந்த உயர்ந்த சபையிலே ஒரு மூத்த தலைவராக தயாசுரி தேசர் அவர்கள் பதிவு செய்திருந்தார் புவனகிரியிலே சூரிய மின் சக்தி திட்டத்தில் இவ்வாறு நடைபெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே நான் இந்த பாராளுமன்றத்திலே இருந்து கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் கடந்திருக்கிறது நான் இதுவரை காலத்தில் நீதியின் பால் தர்மத்தின் பால் என்னுடைய பணிகளை அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறேன் அரசியல் அமைப்பு பேரவையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சுயாதீனமாக நீதியோடும் தர்மத்தோடும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு பிரதிநிதியாக என்னுடைய முடிவுகளை தீர்மானங்களை நான் எடுத்திருக்கிறேன் யாருடைய நிர்பந்தமோ அல்லது அரசாங்கத்துக்கு பிடிக்க வேண்டும் என்ற அவசிய தேவைகளோ எனக்கு இருக்கவில்லை ஆனால் தயாஸ்ரீ ஜெயசேகர போன்ற ஒரு மூத்த தலைவர்கள் அவர் பல கட்சிகளை மாறி மாறி போய் வந்திருந்தாலும் ஒரு நீண்டகால அரசியல் அனுபவம் உள்ள ஒருவர் இவ்வாறு நேற்று பாராளுமன்றத்தில் பதிவு செய்து கொண்டமை மிகப்பெரிய குறிப்பாக அவர் அவ்வாறு சொல்லி இருந்தால் எவ்வளவு காசு யாரால் என்ன தேதியில வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் வெளியிட வேண்டும் ஒரு சரியான சிங்கள பௌத்தனாக தயாஸ்ரீ ஜெயசேகர இருப்பாராக இருந்தால் அவர் நாளை கூட அல்லது அடுத்த பாராளுமன்ற அமர்வில் கூட ஸ்ரீதரனுக்கோ அல்லது அவருடைய குடும்பத்தினர் ஆறுடைய பெயர்லேயோ இவ்வாறு ஏழு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட எழுபது மில்லியன் ரூபாக்கள் எந்த நாட்களில் எந்த வங்கியிலே எவ்வாறு வைப்பு செய்யப்பட்டது என்பதை அவர் ஒரு நீதியான அரசியல் தலைவனாக இருந்தால் பதிவு செய்ய வேண்டும் அவர் உண்மையிலேயே அவர் இந்த பாராளுமன்றத்துக்கு ஆடையோடு தான் வந்து பேசுகிறார் என்றால் இதனை அவர் செய்ய வேண்டும் என்று நான் உயர்ந்த சபையிலே கௌரவ பிரதி சபாநாயகர்களை நான் உங்களை கேட்கிறேன் மிக முக்கியமாக இந்த விடயம் தொடர்பிலே இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் தேதி நிதி குற்ற புலனாய்வு பிரிவிலே சஞ்சய் மாவத் என்பவர் சிவில் புத்தி பெருமுனை என்கிற சஞ்சய் மாவத்தவர்கள் ஒரு முறப்பாடு செய்திருந்தார் ஸ்ரீதரன் சொத்துக்கள் வைத்திருக்கிறார் ஸ்ரீதரன் பாரலட்சன் முடிந்திருக்கிறது உங்களுடைய அரசாங்கம் என்ன செய்கிறது தயவு செய்த ஆறு மாதங்கள் இந்த நாட்டில் இருக்கிற நிதி குற்ற புலனாய்வு பிரிவு விசாரணை செய்து ஏன் அறிக்கையை வெளியிட முடியாமல் இருக்கிறது கௌரவ பிரதி சபாநாயகர்கள் யோசித்து பாருங்கள் ஆறு மாதங்கள் ஒருவர் மீதான குற்றத்தை விசாரிக்க முடியாத அரசாக உங்களுடைய அரசு இருக்கிறது என்றால் இது உங்கள் மீது உள்ள குறை அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதே சஞ்சய் மாவத் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே சென்று இந்த இதுவும் இந்த கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் சிலோன் தமிழ் சிலோன் என்கிற ஒரு இணையதளத்தில் இந்த செய்தி வந்திருக்கிறது ஆகவே இவற்றை இவ்வளவு நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கடந்திருக்கிறது சஞ்சய் மாவத் அவர்கள் சொல்லி அவருடைய முதல் முறப்பாடு செய்து ஆறு மாதங்கள் போயிருக்கிறது இப்பொழுது ஒரு மாதம் முடிஞ்சிருக்கிறது இன்னும் விசாரணைகள் இல்லை இந்த நியாயம் அங்கே இருக்க போகிறது ஏன் பூனேரியிலே ஒரு மின்சார சூரிய மின்சார திட்டம் என்றால் அரசாங்க அதிபர் இருக்கிறார் பூனேரி பிரதேசர் இருக்கிறார் இதுவரை ஏன் இந்த அரசாங்கம் கேள்வி கேட்கவில்லை ஏன் தயாஸ்ரீ ஜேசர் அவரிடம் தகவலின் சட்டத்தில் விவரத்தை கேட்கவில்லை ஒரு மூத்த அரசியல் தலைவர் தன்னை ஒரு அரசியல்வாதியாக காட்டிக் கொள்வார் அண்மையிலே அவர் என்னை கேட்டார் தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட போகிறேன் ஸ்ரீதரன் தமிழ் மக்கள் தனக்கு ஆதரவளிப்பார்களான் நான் அவருக்கு சொன்னேன் உடைய உங்களுடைய முகம் அவ்வளவு பெரிய பரிச்சயம் இல்லை நீங்கள் முதல் தமிழ் மக்களிடம் உடைய முகத்தை பரிச்சயமாக்குங்கள் மார்க்கெட் பண்ணுங்கள் என்று சொன்னேன் அவருக்கு அது பிடிக்கவில்லை அண்மையிலே கரணி அமரசூரி அவர்களுக்கு நான் சார்பாக சார்பாக என்பது நியாயமாக அவருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணைக்கு என்னை கையொப்பம் வைக்குமாறு எதிர்கட்சியினர் கேட்டிருந்தார்கள் நான் அதுக்கு வைக்க என்னுடைய கட்சியினரும் விரும்பவில்லை எங்களுடைய கட்சித் தலைவரும் அறிவுறுத்தல் தந்திருந்தார் நாங்கள் வைக்கவில்லை அதற்காக எதிர்க்கட்சியில இருந்து எதுவும் பேசலாம் சேறு பூசலாம் என்றால் இது ஒரு மிக மிக மோசமானது கிவிலோயா திட்டம் என்று ஒன்று வந்து கௌரவ பிரதி சபாநாயர் அவர்களை இன்று தமிழ் நிலங்களை பறிக்கிறது ஏற்கனவே மணலாராக இருந்த தம்முடைய நிலம் தமிழர்களுடைய நிலம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது அந்த அதே இவ்வாறான திட்டங்களுக்கு என் தயாஸ்ரீ ஜெயசேகரவோ சஜித் பிரேமதாசாவோ ஏன் குரல் கொடுக்கவில்லை சைட்டு விகாரை பற்றி அவர் பேசவில்லை அல்லது ஏன் அவர் திருவோணமலை வைத்த புகார் புத்த விகாரை பற்றி பேசவில்லை ஸ்ரீதரன் தமிழ் மக்களுக்கு செய்து விட்டார் துரோகம் செய்து விட்டார் என்று கட்டுகிற தயாஸ்ரீ ஜெயசேகர வடக்கு கிழக்கிலே இன்று இரண்டரை லட்சம் ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது தமிழ் மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படவில்லை தமிழ் மக்கள் அகதிகளாக இருக்கிறார்கள் நடத்துகிறது நடத்துகிறது முன்பள்ளி யாழ்ப்பாணம் இருக்கிறது இது பற்றி ஏன் சஜித் பிரேமதாசாவோ அல்லது ஏன் தயாஸ்ரீ கேசவரோ கதைக்கவில்லை ஒரு ஸ்ரீதரன் ஏதோ ராணுவத்துக்கு அவர் வாக்களித்து விட்டார் என்று சொல்கிறார்கள் நான் கேட்கிறேன் இதே இதே விடயத்தை நான் கட்சியினுடைய தலைவராக இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒராம் தேதி இலங்கையிலே இலங்கை தமிழக கட்சியின் வரலாற்று முதன் முதல் நடந்த ஜனநாயக முறை தேர்தலில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு நான் நினைக்கிறேன் இலங்கையில எந்த கட்சியும் இவ்வாறு ஜனநாயக தேர்தல் நடத்தி தெரிவு செய்யப்பட்டதில்லை நான் அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டேன் தெரிவு செய்யப்பட்ட அடுத்த நாள் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எழுதுகிறார் நியூ இருக்கிறார் ஸ்ரீதரன் பிரிவினைவாதி அவர் தலைவராக வந்திருக்கிறார் இந்த நாட்டில் இருக்கிற பெடரலிசம் ஊடாக கோருகிறார்கள் சிங்கள மக்களிடம் என்னை ஒரு பிரிவினைவாதியாக காட்ட இவர்கள் முனைகிறார்கள் தமிழ் மக்களிடம் இவரது ராணுவத்துக்கு ஆதரவானவர்கள் போல காட்டுகிறார்கள் தயவு சபாநாயகர் அவர்களே நான் யாருக்குரியால் அப்படி என்றார் நான் சிங்கள மக்களிடம் எதிரி தமிழ் மக்களிடம் எதிரி இதுக்கு பின்னால் இருக்கிற நிகழ்ச்சி நிர்வாக சொல்வது என்ன சாமர சம்பத் சொல்வது என்ன என் மீது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பங்குனி மாதம் அனுராதபுரம் உடுக்குளம் பகுதியிலே வைத்து கோட்டபாய ராஜபக்ச தன்னுடைய ராணுவ குழுவை வைத்து என் மீது சூடு நடத்தினார் நான் மயிரளையிலே உயிர் தப்பி இருந்தேன் அதே போல இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் என்னுடைய காரியாலயத்துக்குள் குண்டுகள் கொண்டு வைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ராணுவம் போலீசார் அப்பொழுது இருந்த ராணுவ ஒட்டுக்குழுவாக இருந்த முன்னாள் எம் பி சந்திரகுமார் உட்பட என்னுடைய காரியாலயத்தை சுற்றி வளைத்து என்னுடைய செயலாளராக இருந்தவரையும் இப்பொழுது இருக்கிற சேமன் தவிசாளர் வேலமாளிதன் அவர்களையும் கைது செய்து பதிமூன்று மாதங்கள் சிறையிலே அடைத்து வைத்திருந்தார்கள் யார் இதைப்படி பேசினார்கள் அதற்கு பிறகு எங்களுடைய காரியாலயத்தில் அதே அடுத்த மே மாதம் நடந்த கூட்டத்தின் பொழுது அப்பொழுது எங்களுடைய கூட்டத்திலே இருந்த மாவை சேநாத ராஜா பாராளுமன்ற உறுப்பினர் சரணபவன் பாராளுமன்ற உறுப்பினர் நான் சுமந்திரன் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வளவு பேரும் இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட அஞ்சூறு பேர் சிங்கக்கோடியோடு வந்து எங்களுடைய காரியாலயத்தை தாக்கினார்கள் அப்பொழுது ஏன் தயாசிரி ஜெயசார அப்பொழுது ஏன் சாமர சம்பத் கதைக்கையில் அப்பொழுது ஏன் இந்த அம்பிகா சத்குநாதன் கதைக்கையில் ஏன் அப்பொழுது இந்த சுரே சுரேமச்சந்திரன் கதைக்கையில் இப்பொழுது ஏன் ஸ்ரீதரன் மீதி இவர்கள் எல்லாம் பஞ்சம் பார்க்கிறார்கள் ஏன் இவர்கள் ஸ்ரீதரன் மீது பொழுது பாய வேண்டிய தேவை என்ன இவர்களுக்கு எல்லாருக்கும் தேவை ஏதோ ஒரு வகையில் ஸ்ரீதரனை அரசியலில் இருந்து அனுப்ப வேண்டும் என்று கொஞ்சம் பேர் நினைக்கிறார்கள் அதே போல் எங்களுடைய கட்சியிலும் சில பேர் நிற்கிறார்கள் பழி வாங்கி அவரை ஏதோ ஒரு குற்றம் சொல்லி வெளியிலே விட்டு அந்த பதவியை தாங்கள் முடித்துக்கொள்ளவர்கள் நினைக்கிறார்கள் ஆனால் அது ஒரு பகல்கனவாக இருக்கும் என்னுடைய மக்கள் நிமிஷம் என்னுடைய மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் நான் இந்த உயர்ந்த சபையினூடாக கௌரவ பிரதி சபானவர்களே நான் ஒன்று உண்மையை சொல்ல விரும்புகிறேன் எனது மக்களுக்கான செய்தியை எனது மக்களுக்கான பணியை நான் மிகவும் நேர்த்தியோடு செய்திருக்கிறேன் இப்பொழுதும் நான் தெளிவாக சொல்லுகிறேன் எந்த வங்கியிலே எவ்வளவு காசு வைப்பிடப்பட்டிருக்கிறது ஸ்ரீதரனுக்கு என்ன சொத்துக்கள் இருக்கிறது ஸ்ரீதரன் ஒரு பாருக்கு சிபார் செய்தாரா என்று தயவு செய்து நீங்கள் ஒரு சபாநாயகராக ஏன் அதனை உடனே விசாரணை செய்து உறுதிப்படுத்த முடியாது அப்படி என்றால் உங்களுடைய அரசாங்கத்தினுடைய பலம் என்ன ஏன் நீங்கள் இவ்வளவு நாளும் செய்ய முடியாமல் இருக்கிறீர்கள் அவை என்னை வைத்து அரசாங்கமும் ஏதோ அரசியல் செய்ய நினைக்கிறது அதேபோல் எதிர்தரப்பில் இருக்கிறவர்களும் சரி எங்களோடு இருக்கிறவர்களும் சரி என்னை பழிவாங்குவதற்காக அல்லது மக்களிடமிருந்து அந்நியப்படுத்துவதற்காக தான் இந்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறதா யுகோ நீதி வேண்டும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நான் மிக தெளிவாக சொல்லுகிறேன் நீங்கள் என்னை உறுதிப்படுத்தி நீதிய நிலைநாட்டுங்கள் நாட்டுங்கள் ஆறு மாதமாக இருக்கிறது சஞ்சய் மாவச் சொல்லி முறை ஒரு மாதம் முடிஞ்சிருக்கிறது இந்த சபையிலே நேற்று மிகப்பெரிய பொய்களை ஒரு ஒரு மூத்த அரசியல்வாதியான தயாஸ்ரீ சொல்லி இருக்கிறார் இவர்கள் உண்மையில் சபையைக் கூடாது ஆகவேதான் தயவு செய்து உபசதி சபாநாயகர்களை உண்மையை வெளிப்படையாக உடனே கொண்டு வாருங்கள் என்பதை பகிரங்கமாக இந்த சபை